வெள்ளிக்கிழமை நாள் பலன். இன்றைக்கி என்ன நாள்னா இன்றைக்கி சுப முகூர்த்த நாள். ஏதாவது நல்ல காரியம் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் நீங்கள் ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நல்ல நேரம் காலையில் பன்னெண்டே காலேருந்து ஒன்றே கால் வரையிலும், மாலையில் நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்றே முக்கால் டு ரெண்டே முக்கால், மாலையில் ஆறு டு ஏழரை. இன்றைக்கி ராகு காலம் அப்படிங்கிறது பத்தரை டு பன்னெண்டு, குளிகை ஏழரைலேருந்து ஒம்பது மணி வரையிலும் காலையில், யமகண்டம் மத்தியானம் மூணு மணிலேருந்து நாலரை வரையிலும். இன்றைக்கி சூலம் எந்த பக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேற்கு. இதுக்கு என்ன பரிகாரம்னா வெல்லம். இன்றைக்கி திதி என்ன அப்படின்னீங்கன்னா துவாதசி. இன்றைக்கி நட்சத்திரம் புனர்பூசம். இன்றைக்கி சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா கேட்டை மூலம். இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் பெருமை, மிதுனம் நேர்மை, கடகம் ஓய்வு, சிம்மம் ஈகை, கன்னி சினம், துலாம் தனவிருத்தி, விருச்சகம் அலைச்சல், தனுசு கவனம், மகரம் தோல்வி, கும்பம் அன்பு, மீனம் வாழ்வு.